Hello viewers, welcome back to channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பெர்முடா முக்கோணம் போன்ற பூமியில இன்னொரு ஆபத்தான இடம் இருக்குங்க. அப்படி அந்த இடத்துல என்னென்ன மர்மங்கள் எல்லாமே ஒளிஞ்சிருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலகம் தோன்றிய காலம் முதலே பூமியில எண்ணற்ற மர்மங்கள் இன்னும் இருந்து கொண்டுதாங்க இருக்குது. மனிதன் மூளைக்கு அப்பாற்பட்ட பல இடங்கள் இன்னும் பூமியில இருந்து கொண்டுதாங்க இருக்குது. பூமியில உள்ள பல மர்மமான இடங்களை பல நூற்றாண்டுகளாக மக்களோட ஆர்வத்தை தூண்டிட்டு தான் இருக்கு. அதுல மிகவும் முக்கியமானது பெர்முடா முக்கோணம்னு சொல்றாங்க. பல கப்பல்கள், விமானங்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் விவாரிக்க முடியாத வகையில அந்த இடத்துல காணாம போயிருக்காங்கங்க. பெர்முடா முக்கோணம் பற்றிய பல்வேறு கோட்பாடுகள் இருந்தாலுமே அதோட மர்மம் பற்றிய சரியான மற்றும் உறுதியான விளக்கம் எதுவுமே இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. இப்ப பாத்தீங்கன்னா பெர்முடா முக்கோணம் போலவே மற்றொரு மர்மமான இடம் உலகம் முழுவதுமே கவனத்தை ஈர்த்திருக்குன்னு தாங்க சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த ஆபத்தான இடம் எங்க அமைஞ்சிருக்குன்னா மக்களிடமிருந்து 2400 மைல் தொலைவுல அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தை இதுவரை யாருமே பார்த்ததில்லைன்னு சொல்றாங்கங்க. அந்த இடம் தான் போவிட் தீவு. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க, தொலைதூர தீவுன்னு சொல்லுவாங்க. அருகிலுள்ள மனித குடியிருப்பிலிருந்து சுமார் 2400 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த தனிமைப்படுத்தப்பட்ட தீவு தென்னாப்பிரிக்காவிற்கும் அண்டார்டிகாவுக்கும் இடையில தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடல்ல தொலைதூர பகுதியில அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பாத்தீங்கன்னா பரந்த அளவிலான பனிக்கட்டி மற்றும் கடலால சூழப்பட்டிருக்கு. இது அதன் மர்மம் மற்றும் தனிமைப்படுத்துதலை அதிகரிக்கிறது. போவெட் தீவின் வரலாறு பல மர்மமான நிகழ்வுகளுடன் பின்னி பிணைஞ்சிருக்கு. 1964ஆம் ஆண்டில் இந்த தீவில் ஒரு படகு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த படகுல யாருமே இல்லை. அந்த படகு எப்படி அங்க வந்துச்சு, அதுல யார் யாரெல்லாம் பயணம் செஞ்சாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு இதுவரை இன்னுமே கண்டுபிடிக்கலங்க. அது மட்டும் இல்லைங்க, 1979ஆம் ஆண்டில ஒரு அமெரிக்க செயற்கைக்கோள்கள் வேவுட் தீவு மற்றும் பிரான்ஸ் எவுட் தீவுல அருகே விவாரிக்க முடியாத ஒரு ஒளியை கண்டுபிடிச்சிருக்குங்க. சிலர் இது தென்னாப்பிரிக்கா இஸ்ரோ இணைந்து நடத்திய ஒரு அணுசக்தி சோதனையா இருக்குன்னு சொல்றாங்கங்க. ஆனா எந்த நாடுமே இந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்றவே இல்லை. போவெட் தீவு மர்மங்களுக்கு மட்டுமல்லாம இயற்கையின் அதிசயத்திற்குமே ஒரு ஆதாரமாகவே அமைஞ்சு கொண்டுதாங்க இருக்கு. இந்த தீவு பல கடல் உயிரினங்களுக்கு மற்றும் பறவைகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாகவும் இருக்குங்க. இந்த தீவுல அதிக எண்ணிக்கையிலான பெண்குயின்கள், ஓர்கோ மற்றும் சாம்பேக் திமிங்கலங்களின் தாயலமாகவே இருக்குங்க. கூடுதலாக இது அரிய பறவைகளுக்கு ஒரு சரணாலயமாகவும் விளங்குது. இந்த தீவை அரிய பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு சொர்க்கம்னே சொல்லலாங்க. இந்த தீவின் சுற்றுச்சூழல் மிகவும் கடுமையானதாக பனியினால் மூடப்பட்டிருந்தாலுமே அந்த தீவு சராசரியான மக்கள் வாழ்றதுக்கு தகுதியற்ற தீவுன்னு தாங்க சொல்றாங்க. இதனாலதாங்க இந்த தீவை உலகின் மிக தொலைதூர தீவு என்று குறிப்பிடுறாங்க. போவெட் தீவு எண்ணற்ற கேள்விகள் மற்றும் மர்மங்களால் சூழப்பட்டுள்ளது. இது விஞ்ஞானிகள் மற்றும் இயற்கை ஆய்வாளர்கள் மட்டுமல்ல, சாகசத்தை தேடுபவர்களுக்கும் தொடர்ந்து கவரப்பட்டுட்டாங்க இருக்கு இந்த இடம்.
இயற்கையின் சிக்கலான ரகசியங்கள் மற்றும் ஆச்சரியமூட்டும் அழகின் கண்கவர் கலைநயமான போவிட் தீவு நமது கிராமத்துல இன்னும் ஆராயப்படாத ஒரு இடங்கள்ல ஒரு சான்றாக தாங்க நிகழ்கிறது. அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.